நின்று நின்று பல நாள் உய்க்கும் இவ்வுடல் நீங்கிப் போய் சென்று சென்று ஆகிலும் கண்டு சன்மம் கழிப்பான் எண்ணி ஒன்றி ஒன்றி உலகம் படைத்தான் கவி ஆயினேற்கு என்றும் என்றும் இனி மற்றொருவர் கவி ஏற்குமோ என்று பாடுகிறார். காலதத்துவம் உள்ளவரை இடைவிடாமல் ஆத்மாவை தன் வசத்திலேயே இழுத்து கொண்டு சென்று இன்ப துன்பங்களை அனுபவிக்க பண்ணி ஆத்மாவின் இயல்பான சொரூபத்திற்கு விரோதமாகவே உள்ள நிலைக்கு இந்த சேதனனை நடத்தி செல்வது யாதெனில், இந்த பிறவியிலும் இதற்கு முன்பும் இருந்த சரீரங்களே ஆகும். இந்த சரீரத்தை விட்டு நீங்கி சென்று ஆத்மா ஆனவன் கர்ப்பகதி, யாம்யகதி, தூமகதி, அர்ச்சிராதிகதி என்ற நான்கு வழிகளிலே ஒன்றை பற்றி கொண்டு போகக்கூடும். இந்த சேத்தனர்களோ மற்ற மூன்று வழிகளிலுமே செல்கிறார்கள். இப்படியே நீண்ட காலமாக உள்ள போதிலும் இந்த ஜென்மத்தில் இல்லை என்றாலும் ஏதேனும் ஒரு ஜென்மத்திலாவது அர்ச்சிராதி மார்க்கமாக சென்று பரமபதத்தை அடைந்து தன்னை அனுபவிக்க பெற வேணும் என்று அந்த சர்வேஸ்வரன் திருவுள்ளம் பற்றுகிறான். விவசாயி ஒருவன் ஒரு முறை பயிர் செய்து அது பதராக போனால் கைவிட்டு விடாமல் மீண்டும் மீண்டும் அந்த பயிரையே செய்வது போல சம்சாரம் ஆகிய இந்த விளைநிலத்திலே பக்தி என்னும் விவசாயத்தை செய்து ஒரு காலும் சோம்பி கைவிடாமல் எப்படியாவது இவர்களை மீண்டும் பிறக்காதபடி செய்ய வேணும் என்று சர்வேஸ்வரன் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அனைத்து லோகங்களையும் சிருஷ்டிக்கிறான். இப்படி அவன் என்னை கைக்கொள்ள செய்த முயற்சியானது என் விஷயத்திலே பலித்துவிட்டது என்கிறார். இவ்வாறு ஆன பின்பு காலம் என்பது உள்ளவரை அவனையல்லால் வேறு ஒருவரை கவி பாடுதல் எனக்கு தகுமோ என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.